Baakiyalakshmi சீரியலை விட்டு விஜய் விஷால் அவர்கள் விலக உண்மையான காரணம் என்ன அப்படின்றத பத்தி முதன் முறையா இப்போ நடிகர் விஜய் விஷால் அவர்களே சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க பாக்கியலட்சுமி சீரியல் மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று சூப்பரா போயிட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூலை மாதம் ஸ்டார்ட் பண்ண இந்த பாக்கியலட்சுமி சீரியல் ஆயிரம் எபிசோடுக்கு மேல சூப்பரா தான் போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல பிரைம் டைம்லயே நம்பர் ஒன் சீரியல்ல பல முறை இருந்திருக்கு இந்த பாக்கியலட்சுமி சீரியல். எழில் அமிர்தாஸ் ஜோடிக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க. அதுலயும் குறிப்பா இப்போ ஒவ்வொரு எபிசோடும் விறுவிறுப்பா போயிட்டு இருந்த நிலையில திடீர்னு எழில் கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த விஜய் விஷால் அவர்கள் சீரியலை விட்டு விலகிட்டதா சொல்லிட்டாங்க. அவர் ஏன் விலகினாரு, என்ன ஆச்சு அப்படின்னு ரசிகர்கள் ரொம்பவே குழப்பத்துல இருக்கும் பொழுது அதை பத்தி இப்போ நடிகர் விஜய் விஷால் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாக்கியலட்சுமி சீரியலை விட்டு விலகுனது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. இந்த சீரியலை விட்டு விலக சில பர்சனல் ப்ராப்ளமும் சில சொல்ல முடியாத விஷயமும் தான் முக்கியமான காரணமா இருக்கு. அதனாலதான் இப்போ சீரியலை விட்டு விலகுறேன். அது மட்டும் இல்லாம என்னோட கேரக்டருக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே இம்பார்ட்டன்ஸ் இல்லாத மாதிரி இருக்கு. இந்த எழில் கேரக்டர் மக்கள் விரும்பி பார்க்கக்கூடிய கேரக்டரா தான் இருந்துட்டு இருந்துச்சு. என்னையா அவங்க வீட்டு பிள்ளையா மக்கள் பார்த்துட்டு வந்தாங்க. போக போக என்னோட கேரக்டரோட இம்பார்ட்டன்ஸ் இல்லாததுனால இப்படி ஒரு முடிவை எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துட்டேன். நான் பாக்கியலட்சுமி சீரியல்ல எப்பவுமே மறக்க மாட்டேன். எனக்கு லைஃப் கொடுத்தது இந்த சீரியல் தான். இனிமே இந்த கேரக்டர்ல வேற யாராச்சும் எழிலா நடிப்பாங்க. மேலும் கூடிய சீக்கிரமே ஒரு நல்ல ப்ராஜெக்ட்ல உங்களை கண்டிப்பா என்டர்டைன் பண்றேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க விஜய் விஷால் அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், விஜய் விஷால நீங்க பாக்கியலட்சுமி சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.